ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திய இராணுவத்தில் மிக உயர்ந்த போர் வீர தீர செயலுக்காக வழங்கப்படும் பரம் வீர் சக்ரா விருதை பற்றி பார்க்க போகிறோம். பரம் வீர் சக்ராவின் வரலாறு தொடக்கம் ஜனவரி 26, 1950. முதலாவது பரம் வீர் சக்ரா பெற்றவர் மேஜர் சோம்நாத் சர்மா. இது எந்த விருதுக்கு இணையானது? இங்கிலாந்தின் விக்டோரியா கிராஸ் விருதுக்கு சமமானது. அமெரிக்காவின் மெடல் ஆஃப் ஆனர் விருதுக்கு ஒப்பானது. பரம் வீர் சக்ரா விருதினை பெற்ற வீரர்கள் 21 வீரர்கள். 1947 1947 இந்திய பாகிஸ்தான் போர். மேஜர் சோம்நாத் சர்மா முதல் PVC பெற்றவர். நைக் ஜதுர்நாத் சிங், லான்ஸ் நாயக் கரம் சிங், கேசரி சிங். 1962 இந்திய சீன போர். மேஜர் தினேஷ் சந்தர் மஜீம்தார், சுபேதர் ஜோசிந்தர் சிங். 1965 இந்திய பாகிஸ்தான் போர். Major Abdul Hamid, lieutenant colonel Hardap Singh. 1971 இந்திய பாகிஸ்தான் போர். Second lieutenant Arun Khetarpal, flying officer Nirmal Jit Singh Sekhon இந்திய விமானப்படையின் ஒரே PVC வீரர். லான்ஸ் நாயக் அல்பர்ட் எக்கா. 1987 Ilangai operation Pawan. Major Ramaswamy Parameswaran முதலாவது தமிழ் வீரர் PVC. 1997 Kargil போர். Captain Vikram Batra, Yogendra Singh Yadav, rifleman Sanjeev Kumar. Param Vir சக்ராவின் வடிவம் மற்றும் முக்கிய அம்சங்கள். வடிவம் வட்ட வடிவ பதக்கம், தங்க நிறம், அளவு 1.375 இன்ச் விட்டம், நடுவில் உள்ள சின்னம் இந்தியாவின் அசோக சின்னம், நேஷனல் ஆஃப் எம்பல் ஆஃப் இந்தியா. தொங்கும் கயிறு கருப்பு ஊதா கலந்த பட்டா. தமிழர்களும் இந்திய இராணுவமும். தமிழர்கள் அதிகம் சேரும் ரெஜிமெண்ட்கள் மதராஸ் ரெஜிமெண்ட், இந்தியாவின் பழமையான இராணுவ அணிகள், பிரிகேட் ஆஃப் the cards. Tamil வீரர்கள் பரம் வீர் சக்ரா வென்றவர்கள். மேஜர் ராமசாமி பரமேஸ்வரர் 1987. இவர் இலங்கையின் ஆபரேஷன் பவன் எனும் இந்திய அமைதிப்படை பணியில் பங்கு பெற்றார். பயங்கரவாதிகளுக்கு எதிரான தனி வீரத்தன்மையுடன் போரிட்டு வீர மரணமடைந்தார். இவரது தியாகத்திற்கு மனமார்ந்த பரம் வீர் சக்ரா வழங்கப்பட்டது. பரம் வீர் சக்ரா சிறப்பம்சங்கள். இந்தியாவின் உச்ச இராணுவ விருது. மரணத்திற்கு பின் வழங்கப்படும் விருது அதிகம். விமானப்படை, கடற்படை வீரர்களும் இதனை பெறலாம். பல வீரர்கள் தங்கள் வீரத்திற்காக மரணானந்தரமாக விருது பெற்றவர்கள்.
சிறப்பு தகவல்: பரம் வீர் சக்ரா பெற்ற முதல் விமானப்படை Nirmal Jit Singh Sekhon 1971 இந்திய விமானப்படை. ஒரே குடும்பத்தில் இரு பரம் வீர் சக்ரா விருதுகள். Captain Vikram Batra, General Yogendra Singh Yadav, Kargil war. Param Vir Chakra பெற்ற முதல் தமிழ் வீரர் மேஜர் ராமேஸ்வர் பரமேஸ்வர ராய் 1987. பரம் வீர் சக்ரா என்பது இந்திய இராணுவ வீரர்களின் உச்ச வீரச் சிறந்தம். பரம் வீர் சக்ரா என்பது இந்திய இராணுவ வீரர்களின் உச்ச வீர சித்திரம். இதுவரை 21 வீரர்கள் இந்த விருதினை பெற்றுள்ளனர். தமிழர்களும் இந்திய இராணுவத்தின் பல புகழ்மிக்க சேவைகளை செய்துள்ளனர். இந்த விருது வீரம், தியாகம் மற்றும் நாட்டுப்பற்று ஆகியவற்றை குறிப்பிடுகிறது. இந்திய இராணுவத்தின் பணியாற்ற விரும்பும் தமிழ் இளைஞர்களுக்கு இந்த மரியாதையை வெல்லும் நாளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஜெய்ஹிந்த்.
Hi hello viewers, this video sponsored by BuyMote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், personal care, bakery, snacks, baby care இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டியில் கிடைக்கும். இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும்.